என்னுடைய அருளும் ஆசிர்வாதமும் முழுவதுமாக உனக்கு கிடைக்கும் தருணம் இது. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானது உன்னுடைய மனதில் நீ எண்ணிய எல்லா ஆசைகளுக்கும் அருளாக இன்று உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. ஒரு புதிய அழகு உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். நீ கடந்து வந்த பாதையில் இருந்த கண்ணீர், வலி, சோர்வு இப்பொழுது வரமாக மாறும். கோடி கோடியாக கொடுத்து வாங்க முடியாத பரிசு இப்பொழுது இந்த முருகனால் உனக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. எத்தனை பேர் ஆசைப்பட்டாலும், எத்தனை பேர் பணம் கொடுத்தாலும், எத்தனை பேர் புகழ் எடுத்தாலும் இந்த அருள், இந்த வரம் சுத்தமான உன்னுடைய உள்ளத்திற்கு மட்டுமே வழங்கப்படும். சுத்தமான உள்ளம்தான் இன்று நீ அதற்கான பரிசை பெறப்போகின்ற அருள் வாய்ப்பை பெற்றதற்கான காரணம். இது முருகனுடைய வாக்கு உன்னுடைய வாசலை தேடி வந்தது. நீ இப்பொழுது அழகாக பெற்று மகிழ்ந்து கொண்டிருக்கின்றாய். முழுமையாக பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். வாழ்க்கையின் உண்மை என்னவென்றால் வாய்ப்பு எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் வருவது இல்லை. வந்த நேரத்தில் அதை பயன்படுத்துகின்றவனுக்கு வாழ்க்கையே வரமாக மாறிவிடும். இந்த நாளில் உனக்கான அதிர்ஷ்டம் எழுந்திருக்கின்றது. முன்பு நடந்ததை கொண்டு இந்த நாளை மதிப்பிடாதே. இன்று இருக்கின்ற வாய்ப்பு கோடிகளுக்கும் கிடைக்காத அருள் வாய்ப்பு. உன் மனதை நீ அழகாக திறந்து வைத்திருப்பதால் அது மாற்றத்தினுடைய தொடக்கமாக இப்பொழுது மாறியிருக்கின்றது. நான் பின்வாங்க மாட்டேன், ஆனால் நீ முன்னேறி வர வேண்டும். அதுதான் நீ நடக்க வேண்டிய பாதையை நான் கையெடுத்து வைத்திருக்கின்ற இந்த நேரம். அருள் என்றால் அது பேரருளாக இருக்க வேண்டும். கருணை என்றால் அது மிகப்பெரிய உயரத்தை உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நான் கொடுப்பவற்றை நீ மறுக்காமல் ஏற்றுக்கொண்டால் அந்த நாள் உனக்கு வெற்றிக்கான நாள்தான். கோடி கோடி யாகங்கள் செய்தாலும் இந்த அளவுக்கு பரிசு வேண்டியவருக்கு மட்டும் கிடைக்கும் இந்த வரம். நீ மனம் மகிழ்ந்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்போகின்ற இந்த தருணம் உனக்கான சுப வாழ்வு இன்று முதல் ஆரம்பமாகின்றது. நீ விழித்துக்கொள். அழகான வாழ்க்கையை இப்பொழுது நீ கடக்கப் போகின்றாய். மிக பெரிய பலன்கள் உனக்கு கிடைக்க தயாராகிவிட்டது. உன்னுடைய கரங்கள் அதை ஏற்றுக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷ கரகோஷத்தோடு உன் வாழ்க்கையை இன்று முதல் ஆரம்பமாக்க இப்பொழுது தயாராகிவிட்டது. வாழ்க்கையின் சில தருணங்கள் நம்மால் அர்த்தம் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடுகின்றது. பிரார்த்தனைகள் பல செய்கின்றோம், முயற்சிகளை செய்கின்றோம், ஆனால் எதுவும் நடந்தது இல்லை. அதிகமாக வேண்டினாலும் மனதிலிருந்து அழைத்தாலும் வந்ததே இல்லை என்று கூட எண்ணி இருக்கலாம். ஆனால் இன்றைய நாள் நீ மாற்றம் காணக்கூடிய நாள். கோடி கோடியாக கொடுத்தாலும், வழிபாடுகள் செய்தாலும், பூஜைகள் பல செய்தாலும் எல்லோருக்கும் எல்லோருமே அவரவர்கள் மனதிலிருந்து பிரார்த்தனைகள் வைத்தாலும் நடந்து விடுவது இல்லை. அதற்கான நேரம் சரியாக அமையாததால் கிடைக்காமல் சென்று விடுகின்றது. இப்பொழுது உனக்கான வரத்தை நான் கொடுக்கின்ற நேரம் இது. இதை நீ தவற விட்டு விடாதே. முழுமையாக மட்டும் பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் காணும் என்பது இந்த முருகன் மீது சத்தியம். இப்பொழுது இந்த வாக்கு உன் செவிகளில் கேட்டிருந்தால் என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைத்து கொண்டிருப்பதன் அர்த்தம், அடையாளம், சின்னம் இது. உனக்குள் தன்னம்பிக்கை எப்பொழுதும் நீராக இருந்தால் நான் விதைக்கக்கூடிய விதைகள் நன்காக வளர்ந்து உன் வாழ்க்கை மாபெரும் வெற்றி கனியை பெறும். வாழ்க்கை நெறிகளை மனதிலே வைத்துக்கொள். வாழ்க்கை முழுவதும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாக்குதான் இது. விலக்கி விடாதே, திரும்பி போகாதே. வரும் செவ்வாய் என்று நடக்கப் போகின்ற விஷயம் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். சோதனைகள் எல்லாம் தீர வேண்டிய நேரம் அது. உன்னுடைய நிம்மதி முழுமையாக உனக்கு கிடைக்கும் நேரம் அது. பேரருளினுடைய வெளிப்பாடு, அதை முழுமையாக நீ ஏற்க வேண்டியதுதான். மாறும் தருணம் வந்திருப்பதால் நீ எதிர்பார்த்த நேரத்திலேதான் இப்பொழுதும் வந்திருக்கின்றது. உன் எதிர்காலம் மாறும் பொழுது அது ஒரு சின்னமாக வரும். பணமாக அல்ல, புகழாக அல்ல, மாறாமல் நிலைத்த நிம்மதிதான் அது. உன்னுடைய மனம் ஒருவித அமைதியை காணும். இப்பொழுது நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய், பெற தயாராகி விட்டாய். பயனின்றி எதுவுமே போகாது. இந்த முருகனை நம்பி வந்த ஒருவருக்கும் மனதிற்குள் சந்தேகமே வேண்டாம். உங்கள் வாழ்க்கை மிகவும் ஒளி பிரகாசத்தோடு ஜொலி ஜொலிக்கும். ஒவ்வொரு பகுதியிலும் சிறந்தவைகள் தான் நடக்கும். என்னுடைய அருள் மாறுபட்டது, என்னுடைய சாயல் மாற்றத்தை கொண்டது. அப்பா முருகா, நீதான் மாற்றியவன். எனக்கு அந்த வாய்ப்பை கைப்பற்றி கொடுத்தாய். மிக்க நன்றி. உடனே பல நன்மைகள் நடந்தது. அறியாத விஷயங்களை அறிந்து கொண்டேன். உணர முடியாத பல விஷயங்களை இப்பொழுது உணர்ந்து கொண்டேன். இதுவரை தெரியாத பல விஷயங்களை இப்பொழுது நான் தெரிந்து கொண்டேன். நீதான் இந்த மாற்றத்திற்கு காரணம் என்று உன் வாழ்க்கை இப்பொழுது மாறப்போகின்ற தருணம் மனதிற்குள் நீ இப்பொழுது எனக்கு கோடி நன்றிகளை தெரிவிப்பாய். தேர்வுமயமான பயணத்தில் வாய்ப்புகள் அரிது. அதை நீ பெற்று அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நீயே நடத்தி கொள்ளப் போகின்றாய். நம்பிக்கையோடு ஏற்கும் விஷயம் முழு மனதோடு இணைந்து புனிதமான தருணத்தை தானாக உருவாக்கி கொடுக்கும். இப்பொழுது நீ வரத்தை பெற்று மகிழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்விலேயே மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு சொந்தமாகும். நீ எதிர்பார்த்தது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய ஆச்சரியத்தையும் பூரிப்பையும் உனக்கு கொடுக்கும் தெரியுமா? அந்த பூரிப்பை இப்பொழுது என்னோடு சேர்ந்து நீயும் அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை மலரும் நேரம் இது. மாற வேண்டிய தருணம் இது. யாரும் கொடுக்காத வரம் இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்றது. மென்மையான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும்.
சில நேரங்களில் மனம் குழம்பி தவிக்கின்றது, எதற்கு இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று, இதன் பின்னால் என்ன நன்மை இருக்க போகின்றது. பார்த்தால் பயமாக இருக்கின்றது, அனுபவிக்கும் பொழுது தலையே சுற்றி விடுகின்ற அளவிற்கு சோதனைகளின் தாக்கம் இருக்கின்றதே, இதில் அப்படி என்னதான் நன்மை இருக்கும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கும் தருணத்திலேயே அதற்கான நன்மைகள் உன் வாழ்வை வந்து சேர்ந்து உன்னை ஆச்சரியப்படுத்துகின்ற அந்த தருணம் முருகன் இந்த கலியுகத்தில் அனைத்து பக்தர்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்பதை நிரூபிக்கும் தருணமாக இருக்கும். நீங்கள் நினைக்கும் பொழுதே உன் கண்முன் தோன்றுகின்றேன், கூப்பிடும் பொழுது உங்கள் குரலை நான் கேட்கின்றேன், அதற்கான பதிலை உடனே தந்து மெய்சிலிர்க்க வைக்கின்றேன். முருகா, நீ இருக்கின்றாய், நீ வாழ்கின்றாய், எங்களை கவனிக்கின்றாய், எங்கள் வாழ்க்கை மேம்படும் என்று கண் கலங்கி அந்த நீ சிந்தக்கூடிய அந்த ஒரு சொட்டு கண்ணீர் என் கரங்களில் பட்டு உன்னுடைய வாழ்க்கை அக்கணமே நல்ல பாதைக்கு செல்லும் தகுதியை பெற்று விடுகின்றது. எல்லோருக்கும் எல்லோருமே உதவிகளை செய்து விடுவதில்லை. ஒரு சிலருக்கு உதவிகள் தவிர்க்கப்படுகின்றது, ஒரு சிலருக்கு உதவிகள் உடனே கிடைக்கப்படுகின்றது. தவிர்க்கப்படுவதும் நன்மைக்கு தான். தேடியது கிடைக்கவில்லை என்றால் சற்று பொறுமையாக இரு, உனக்கு தேவையானதை இந்த முருகன் உன் கரம் வந்து சேர்ப்பேன் என்று. நான் கொடுப்பதுதான் உன் வாழ்க்கையில் சிறப்பானதாக இருக்கும். நான் தான் கொடுக்கின்றேன் என்று தெரிந்துவிட்டால் அந்த விஷயத்தை நீ தைரியமாக நம்பி செயல்படுத்தலாம். தடை ஏதும் இல்லை. இனி உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கான தருணத்தில் தான் இப்பொழுது இருக்கின்றாய். சந்தோஷம் பொங்கக்கூடிய பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இந்த முருகனை நம்பு, நலமடைவாய், நல்லது நடக்கும்.